இடையில நிதின் வந்து உண்மையிலேயே ஒரு ரெண்டு விஷயத்த சொன்னார். என்னன்னா, பொருளோடு இருந்தால் தானே மதிக்கிறாங்க, அடிக்கடி வெளிநாட்டிலேருந்து வரும்போது ஒரு மரியாதை இருக்குன்னாரு. உண்மையிலேயே இப்போ போனோடனே பத்து பேர் கேட்பாங்க, அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்லலை, அது நியாயமானது, ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா என்னன்னா, பிரதமர் வந்தா நேரம் ஒதுக்கி பார்க்கறாருன்னாரு. எங்களையும் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்களேன், எங்களையும் கொஞ்சம் பார்க்க சொன்னா நல்லா இருக்கும். இது அரசியல் இல்லைங்க, அப்புறம் அது வேற. அடுத்தது ஒரு விஷயத்தை தீர்மானம் சொல்லுவேன், நான் என்ன படிக்க வேண்டும், நான் என்ன எதை நோக்கி போக வேண்டும் என்பதை வெளிநாட்டு வாழ்க்கை அதிகமான வாய்ப்பு கதவுகளை எனக்கு திறக்கிறது ரொம்ப முக்கியமான இது கட்டம். அது எனக்கு அவ்வளவு வசதிகள் கிராமத்தில் இல்லை, என் ஊர்ல இல்லை. ஆனால் இங்க எல்லா கதவும் திறந்திருக்கிறது. எந்த வழியில் நான் நடக்க வேண்டும், என்ன தேர்வு செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற அந்த தனித்திறனை எனக்கு கொடுத்திருக்கிறது என்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது. எனவே சிறப்பா பேசுறீங்க, மீண்டும் ஒரு வாழ்த்து கொடுங்க அவருக்கு. இவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுக்குற நாட்டுல நான் பெறவே இல்லை, இழந்ததுதான் அதிகம்னு மற்றொருத்தர் பேச வர்றார் இந்த பக்கத்திலிருந்து. இரண்டாம் ஆயிரம் ஆண்டு வாக்கில் நம்மாழ்வார் போன்ற இயற்கை ஆர்வலர்களுடன் பயணித்து பஞ்சகவ்யம் என்பதை நூலாக உருவாக்கி தந்தவர். இதன் பெயர் பெயர் பண்ணை பாலா என்று அழைப்பார்கள். பாலசுப்ரமணியம் அவர்களை இழந்தது அதிகம் என்று பேச வருகிறார். உங்களுடைய ஆதரவோடு.
அவையோருக்கு இனிய மாலை வணக்கம். வெளிநாட்டு வாழ்க்கையில் பெற்றது அதிகமா இழந்தது அதிகமா? பட்டிமன்றத்திற்கு எங்கள் வாதங்களை சிநேகத்துடன் கேட்டறிந்து தீர்ப்பு சொல்ல வந்துள்ள முத்தமிழின் அடையாளம் கவிஞர் சினேகன் அவர்களுக்கு முதற்கண் வணக்கம். நடுவர் அவர்களே, தம்பி நிதின் பேசினார்கள் பெற்றது கல்வி வாய்ப்புகளை பற்றி. இரண்டு நாளாக நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க அப்பாவே சுற்றிட்டு இருக்கிறார். அப்பா பெற்றது என்ன, பெற்றது பெற்றது என்ன, பெற்றது என்ன என்று ஒரே டென்ஷனில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார், சுற்றிக்கிட்டே இருக்கிறார். ஸோ பெற்றதனுடைய உணர்வுகள் இல்லை. அதுதான் தம்பிக்கு நாம் இன்னும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இழந்ததை கற்றுக் கொடுத்தால் பெற்றது தானாக வரும். நன்றிங்க. எதிரணியில் சகோதரி அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் பொருத்தமான இடத்துல தான் அமர்ந்திருக்கின்றார்கள் பெற்றதின் பெருமை பேசுவதற்கு. காரணம், இங்கு வந்துள்ள பெண்களுக்கு கிடைத்துள்ள சுதந்திரம் அபரிதமானது. அவர்களை எதையும் நாம் கேட்க முடியாது.
சந்தோஷத்துல சொல்றீங்களா, பொறாமையில சொல்றீங்களா?
நடுவர் அவர்களே, நான் பட்டதை ரூம் போட்டு பேச வேண்டும், அது ஒரு வழிகள் இருக்கின்றது.
மினசோட்டாவில் ஒரு ரூமை போட்டுருவோம்னே.
இருங்க, நான் விஷயத்தை வருகின்றேன். அதாவது அவர்கள் ஏன் பெற்றதை பற்றி பேசுவதற்கு அவ்வளவு மகிழ்வுடன் உட்கார்ந்திருக்கின்றார்கள் என்றால், மாமியார் நாத்தனார் கொடுமை இல்லை, உற்றார் உறவினர்களுடைய விக்கல் பிடுங்கல் இல்லை, இங்கு இருக்கும் பெண்களுக்கு பிள்ளைகளுடைய தொல்லைகளும் இல்லை. ஏனெனில் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும் கணவர்களிடம் நீ பார்த்துக்கொள், வீட்டில் சும்மாதானே இருக்கின்றாய், உனக்கு என்ன வேலை, இதுதான். மற்ற அனைத்து
அது எங்க இருந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது.
அப்படி நான் சொல்ல வரவில்லை. அவர்களை நம்பி சொந்த ஊரில் வேலையை விட்டு மனைவியின் வேலையை நம்பி வந்துள்ள இங்கு வேலை செய்ய முடியாத ஆண்களில் இழந்துள்ள விஷயங்களை நாம் பட்டியல் போட்டால் பல நூல்கள் எழுதலாம். ஏன் பல திறமை, கல்வி, அறிவு இருந்தாலும் இந்த நாடு மிக உயர்ந்த வாய்ப்புகளை வசதிகளை கொண்டிருந்திருந்தாலும் எங்கள் தனிப்பட்ட முறையில் வேலை செய்வதற்கான அனுமதி இல்லாத போது அந்த வலியும் அந்த வேதனையும் தவிப்பும் பயமும் சொல்லி சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை நடுவர் அவர்களே. அத அதாகட்டும், பல ஆண்டுகள் வேலை செய்திருந்தாலும் பல திறமைகள் இருந்திருந்தாலும் விசா காலம் முடிவடையும் போதும் சரி, ஒரு வேலைக்கு ஆபத்து வரும்போதும் சரி, பெற்ற பிள்ளைகள் கல்லூரிக்கு செல்லும் போதும் சரி, ஏற்படுகின்ற தவிப்பு, பொருளாதார பயம், இதை ஈடு செய்ய முடியாது இந்த மண்ணில். இதே நம்ம மண்ணாகட்டும், வாடா மச்சான் பார்த்துக்கலாம், இந்த வேலைக்கா பயப்படுற, ரோட்டு ஓரத்தில் ஒரு உணவு கடையை போட்டோம்னா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போலாம்டா, நீ என்னடா பயந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்வதற்கு ஒரு நன் நல்ல நண்பன், நல்ல தோழமை உண்டு நம் மண்ணில். அது மட்டுமா, பெற்ற தாய் நம் முக வாடும்போதே என்னப்பா உனக்கு கவலை, இந்த வேலையை போச்சுன்னா பயப்படுற, அந்த அந்த காணி நிலத்தை விற்றா போதும், கடனை கட்டிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கலாம், உள்ள பையனை படிச்சுக்க வச்சுக்கலாம், நீ எதுக்கு பயந்துட்டு இருக்கிற, இப்படி ஆறுதல் சொல்வதற்கு ஒரு தாய்மை, ஒரு தகப்பனுடைய ஆதரவு இந்த மண்ணில் நாம் எதிர்பார்க்க முடியாது. அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, வயதான காலத்தில் வயோதிகம் தேடுவது பெற்ற பிள்ளைகள் அருமையில் இருக்க வேண்டும் என்பது, பேர பிள்ளைகளோடு கொஞ்சம் விளையாட வேண்டும் என்பதுதான். ஆனால் இப்பொழுது அப்படியா? பேர பிள்ளைகளை வீடியோ காலில் தான் பார்க்க முடிகிறது. அந்த உணர்வுகளை தொட்டு மகிழ்வது மகிழ்வது முடியவில்லை. அந்த கண்ணீரையும் கவலைகளையும் யாரிடம் இங்கு பகிர்ந்துக்க முடியாது. பெற்றதை காட்சிப்படுத்த முடியும், பொருளாக, வீடாக, மனையாக எது வேண்டுமானாலும் காட்சிப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இழந்த உணர்வுகளை, அடையாளங்களை நாம் காட்சிப்படுத்த முடியாது. அதை சொல்வதற்கு கூட நம்மளுக்கு இங்கே உரிமை கிடையாது. அது மட்டுமல்லம்மா, வீட்டில் சும்மா இருந்தால் கொஞ்சம் சீரியஸாக போயிட்டு இருக்குன்னு கேளுங்க. உண்மை என்னென்னா, அது வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறோம்ல, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க என்னன்னு தெரியல. காலையில் எந்திரிச்சோடனே காப்பி போட்டு வைக்கணும். ஏன்னா வேலைக்கு போகணும், ஆஃபீஸ்க்கு போகணும். அதுவும் இப்போல்லாம் அந்த இப்போ எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா? அது குளிர்காலம் வந்துன்னு வச்சுக்கங்களேன், ஸ்னோவை க்ளீன் பண்ணி காரை ரெடி பண்ணி ஹீட்டர் போட்டு வச்சிடணும். காலையில் போகும்போது ஆஃபீஸ்க்கு இந்த வேலை செஞ்சு வச்சிருவோமா, மதியம் வரதுக்குள்ளே பாத்திரமெல்லாம் ரெடி பண்ணி நைட்டு டிஃபன் டிஃபனுக்கு அதுவும் ரெடி பண்ணிடணும்.
வேலை இல்லாம மட்டும் வீட்டுல இருந்துடக்கூடாது.
ஆ இருந்துடவே கூடாது, கேளுங்க.
என்ன கொடுமை.
ஆமாம், அதையும் ரெடி பண்ணி வச்சிடணும். ஓகேங்களா? ஈவினிங் வரும்போது சுண்டல் டீ ரெடியாக இருக்கணும். இதில் எங்கேயாவது தப்பு நடந்துன்னு வச்சுக்கங்களேன், என்ன இந்த வேலை கூட செஞ்சு செய்யாமல் என்ன வேலை பண்ணிட்டு இருந்தீங்க, இதுதான் நடக்கும். பிள்ளைங்களை கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகணும்.
அக்காங்க இருக்கீங்களா?
இருக்காங்க இருக்காங்க, இது நடக்கட்டும், பார்த்துக்கலாம், நீங்கள் இருக்கிற தைரியம் தான். ஆச்சுங்களா? இதில் எங்கேயாவது நம்மளோட ஆத்திரத்தை எங்கேயாவது ஒரு பாத்ரூம் பக்கமோ மேலே பெட்ரூம் பக்கமோ இருந்து சத்தமாக பேசிட்டோம்னு வச்சுங்க, என்ன வந்து இங்கே வந்து பேசுங்க, அங்கே என்ன புலம்பல், இதுதான் நடக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்மளுடைய தனிப்பட்ட சுய மரியாதை, தனித்திறமை, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இந்த மண்ணில் வந்து அடக்கி தான் நம்ம வைக்கணும். இது நம்ம ஊரில் இருந்ததுன்னா எந்த இடம் வேணுமானாலும் தேடி போய் எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளலாம். நம்மளுக்கு நம் சொந்த மண்ணில் போராடக்கூடிய சுதந்திரம் இருக்கிறது, அந்த போராட்ட களம் இருக்கின்றது. இங்கு வாய்ப்பும் வசதியும் இருந்தாலும் நம் சொந்த மண்ணில் சிகரத்தை தொடுவது எளிது. அதற்கு கை கொடுக்கும் கரங்கள் ஏராளம். இங்கு அது இயலாத விஷயம் அல்ல. அது மட்டுமில்லை நடுவர் அவர்களே, நீங்கள் ஒரு மாத காலம் இங்கு இருந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான வசதிகளை நாங்கள் உருவாக்கி தருகிறோம். நீங்கள் உங்கள் காதல் கவிதையின் பரிசுகளை இழக்கின்றீர்களா, இல்லை வெளிநாட்டு மண்ணின் சொகுசை அனுபவிக்கின்றீர்களா? நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
இருபது நாளே முடியலண்ணே.
ஆ அப்ப நல்ல தீர்ப்பு வரும் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
ஒருவேளை காதல் கைதி இங்கேயே இருந்தா இருந்திருக்கணும்னு தெரியல.
அது இருக்க, அது இருந்ததுன்னா இன்னும் தொல்லைங்க தலைவரே. ஸோ நான் உறவுகளின் இழப்பை பற்றி சொன்னேன். நம் மண்ணின் அடையாளங்கள் இங்கே ஏராளமா ஏராளமான மண்ணின் அடையாளங்களை இழந்து கொண்டுதான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறப்பு முதல் இறப்பு வரை நம் சமூகம் கட்டமைத்துள்ள கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், வாழ்வியல் முறைகளை அந்த அடையாளங்களை இழந்து கொண்டுதான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை எல்லாம் உணர்வுபூர்வமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதுதான் உண்மை. ஒரு இந்தியாவில் இருந்து இந்தியனை கொண்டு வந்து விடலாம், ஆனால் இந்தியனுக்குள்ளே இருக்கும் இந்தியாவை ஒருபோதும் நாம் இழந்துவிடக்கூடாது. இந்திய கலாச்சாரம், தமிழ் மண்ணின் வாழ்க்கை முறை இந்த உலக வாழ்க்கை சமூகத்திற்கே ஒரு முன்னுதாரணம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையும் கட்டமைப்பும் உறவு முறையும் வேற எந்த மண்ணிலும் எந்த சமூகத்திலும் இல்லை. நாம் மொழியின் அடையாளத்தையும் வாழ்வின் வாழ் மண்ணின் வாழ்க்கையின் அடையாளங்களையும் விட்டு வாழ்வது மிகப்பெரிய இழப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.